என் குலம் அழிகிறது நான் எப்படி அதை பார்ப்பேன் என்னுடைய இனத்தினுடைய அழிவை நான் எப்படி பார்ப்பேன் அதை விட சட்டத்தை மீறி ஆகியும் ராஜாவின் பிரவேசிப்பேன் கர்த்தக செஞ்சிட்டார் என்னமா செஞ்சிருக்கீங்க ஏதாவது செஞ்சிருக்கீங்களா கொஞ்சமாவது வைராக்கியம் வருதா ஆனா நமக்கு நம்முடைய சுயம் என் பிஸ்னஸ் என் வேலை என் மனைவி என் பிள்ளைங்க எங்க அம்மா எங்க அப்பா என் கணவன் என் பிள்ளை எல்லாம் எனக்கு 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 ஆண்டவர் அப்படி அவர் எப்படி போனா என்ன அவருடைய ஜனம் எப்படி போனா என்ன அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை நான் சுகமா வாழணும் ஆனா ஆசை மட்டும் கர்த்தர் எனக்காக ஆசை தோசை அப்பள வடை ஆண்டவருக்காக ஒரு சின்ன வைராக்கியம் காட்ட முடியலையே ஒரு நாள் ஜோம் பண்ண முடியுதா ஒரு ராத்திரி முழுசும் கண்முழிச்சு உட்கார்ந்து ஒன்று குரந்தைய நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க அந்த வசனத்திலிருந்து சில வசனங்களை நீங்க வாசித்து பாருங்க அந்த வசனத்தை சில வசனங்களை வாசிக்க கேட்கலாம் ஒன்று குருந்தியர் நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் இருந்து எங்களுக்கு தோன்றபடி தேவன் அப்போசலர் ஆகிய எங்களை மரணத்திற்கு குறிக்கப்பட்டவர்களை போல கடைசியானவர்களாக காணப்பட பண்ணினார் நல்ல நல்ல அந்த வார்த்தை கவனிங்களை அந்த வார்த்தையை படிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்கார்ந்துகிட்டே இருந்தேன் ஆண்டவர் அப்போஸ்தலர்களை எப்படி வச்சிருக்கிறாரு பாருங்க இன்னைக்கு நாங்க எல்லாம் பார்த்தா நல்லா டிரஸ் பண்ணிட்டு நல்ல பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுட்டு நல்ல வந்தனத்துக்கு உரியவர்களா அதிகாரத்திற்கு உரியவர்களா நல்ல அழகா இருக்கிற எல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் ஊழியத்துக்கு ஓடி வருவதற்கு என்ன காரணம் போயிடலாம் உடனே நிறைய காசு வந்துடும் நல்லா ரெண்டு சீடி போட்டு ரெண்டு பாட்டு ஹிட் ஆயிடுச்சு ஆகிடலாம் உடனே ஊழியம் வந்துடும் ஊழியம் வந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது நல்ல லைஃப் அதுவும் இப்போ உடனே சர்ச்சு தான் வைக்கணும் ஏன் பாஸ்டர் ஆகணும் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டா கூட அந்த சர்ச்சில் இருந்து நாலு பேர் இந்த சர்ச்சில் இருந்து நாலு பேர் அங்கங்க நீ பிச்சையாவது ஒரு ஐம்பது ஆத்மாவை கொண்டு உட்கார வச்சுட்டோம்னா ஒரு நூறு பேர் சர்ச்சுக்கு வந்துட்டாங்கன்னா மாசம் ஒரு லட்சம் ரூபாய் தசம பார்க்கும் நூறு குடும்பம் சர்ச்சுக்கு வந்துட்டாங்கன்னா ஒரு குடும்பம் குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாய் தசம கொடுத்தா நூறு குடும்பம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா மாசம் எவ்வளவு சொல்லுங்க ஹலோ நீங்க கணக்கு போட்டு பாக்குறது இல்லையோ ஒரு குடும்பம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்காங்களே ஒரு நூறு குடும்பம் அப்படி கொடுத்தா மாசம் எவ்வளவு ஒரு லட்சம் ரூபாய் தம்பி ஜெபராஜ் சவுண்ட் இன்ஜினியரா இருக்கிறார் ஒரு மாசம் அவர் கஷ்டப்பட்டார் உடம்பு சரியாம ஜரம் வந்து ரெக்டிஃபை ஆனாரு போயிட்டு வேலைக்கு போனாரு அவர் வேலை செய்கிற இடம் எப்படின்னா சவுண்ட் இன்ஜினியர்னா ஃபுல்லா ஏசிக்கு ஏசியில்தான் உட்காந்துருக்கணும் ஏசி இவருக்கு போடுறது இல்லை அங்கே இருக்கிற மிஷினுக்கு ஏசி போட்டு வச்சுருப்பாங்க மிஷினில் தான் அந்த ஏசி ஒர்க் ஆகும் தான் அந்த மிஷின் ஒர்க் ஆகும் இல்லைனா போயிடும் அந்த ஏசியில உட்காந்து திரும்ப போய் ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டாரு திரும்ப சில ஆயிரங்கள் செலவு பண்ணது அவ்வளவு கஷ்டப்பட்டு முக்கி முக்கி அவர் ஒரு மாதம் ராத்திரி எத்தனை காலையில் பார்த்தா பத்தரை மணிக்கு போறாரு நைட்ல பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு வராரு அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் மாசம் ஒரு லட்சம் ரூபாய் வருமா தம்பி வாய்ப்பு இல்லையா வாய்ப்பே இல்லையா ஆனா நான் பாஸ்டர் ஆயிட்டா ஒரு நூறு ஃபேமிலியை சேர்த்துட்டா எப்படியாது பிரச்சனையே கிடையாது நான் செட்டில்டு என் பிள்ளை லைஃப் செட்டில்டு எல்லாமே செட்டில்டு அதனால வா ஊழியத்துக்கு வா ஆனா பவுல் எழுதுகிறா தேவன் எங்களை எப்படி வச்சிருந்தா தெரியுமா ஊழியத்துல படிமா எங்களுக்கு தோன்றுகிறபடி தேவன் அப்போஸ்தலராக எங்களை தேவன் அப்போஸ்தலராக எங்களை மரணத்துக்கு குறிக்கப்பட்டவர்களை போல மரணத்திற்கு குறிக்கப்பட்டவர்கள் போல கடைசியானவர்களாக கடைசியானவர்களாக காணப்பட பண்ணினார் காணப்பட பண்ணினார் கவனிங்க அப்போ கர்த்தர் எப்படி வச்சிருக்கிறாரா அப்போ சொல்லுங்க மரணம் அவங்க கண்ணு முன்னாடியே இருந்திருக்குது அப்போஸ்தலர்களை ஒட்டியே மரணம் இருந்துகிட்டே இருந்திருக்குது கர்த்தர் அப்போஸ்தலர் அப்படிதான் வச்சிருந்தாராம் அதே போல இன்றைக்கு ஒரு ஆழ்த்தரங்கால் கொடுத்து மரணம் உங்களை அழைக்கிறது ஊழியத்திற்கு யாரெல்லாம் வரீங்கன்னு கேட்டால் எத்தனை பேர் வருவா வீட்டுக்கார எழுந்து போனா கூட உடனே வீட்டுக்காரம் என்ன செஞ்சிருவாங்க குடுகுடுனி ஓடி வந்து நாங்களா உனக்கு கண்ணு தரலையா என்ன கர்த்தர் அது அப்புறம் பாத்துக்கலாம் எங்களுக்கு என்ன சொல்ற நீ இப்படி ஊழியத்துக்கு போவேன்னு தெரிஞ்சா நான் உனக்கு கழுத்தை நீட்டிருக்கவே மாட்டேனே இப்படி ஓடி ஓடிவாரிய பவுல் சொல்லுகிறார் எங்களை மரணத்திற்கு நியமிக்கப்பட்டவர்களை போல கடைசியானவர்களாக எங்களை தேவன் காணப்பட பண்ணினார் அதற்கு பின்னாடி பவுளுடைய வாழ்க்கை நீங்க அதுக்கப்புறம் எழுதுகிறார் என்ன எழுதுகிறார்னா நாங்கள் தூதருக்கும் மனுஷருக்கும் வேடிக்கை பொருளானோம் ஏதாவது ஒரு காமெடி பீஸ் மாதிரி இருக்காங்க ஊழியக்காரங்கள்லாம் இன்னைக்கு ஊழியக்காரங்கள்லாம் ரவுடிகள் மாதிரி இன்னைக்கு குறுநில மன்னர்கள் மாதிரி நடிகர்கள் மாதிரி இன்னைக்கு ஆனா அன்னைக்கு ஊழியர்கள்லாம் ஒரு காமெடி பீஸ் மாதிரி தூதர்களுக்கு வேடிக்கையா இருந்திருக்கிறாங்க மனுஷர்களுக்கு வேடிக்கையா இருந்திருக்கிறாங்க அடுத்தது பவுல் எழுதுகிறார் துடைத்து போடப்படுகிற அழுக்கை போல மாறினோம் அவ்வளவு காரியம் பவுலுடைய வாழ்க்கையில இருந்தாலும் பவுல் சொல்றாரு ஆசையாய் தொடருகிறேன் கையை தட்டி கத்துறதுக்கு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம் இவ்வளவுதானா انا இன்னைக்கு நம்மளை ஒரு சொல்லு சொல்லிட்டா உடனே சச்சைக்கு போக மாட்டோம் ஐ ரைட் யாராவது ஒரு வார்த்தை பேசிட்டா ஊழியத்துக்கு வர மாட்டோம் ஐ ரைட் யார் இனி சொல்லக்கூடாது 나 ராஜா கர்த்தர் எனக்காக யாவையும் செய்யணும் செய்வார் நல்லா ஆண்டவருக்காக நான் வைராக்கியம் பாராட்டாத வரைக்கும் தேவனுக்காக நான் எல்லாவற்றையும் இழந்தாலும் சரி சரி எது நடந்தாலும் என்று நான் நிற்காத வரைக்கும் உங்க எல்லாரையும் என்னோட சொந்த குடும்பம் போல நினைத்து நான் பேசுகிறேன் எவ்வளவு அவமானங்களை நாங்கள் தாங்குகிறோம் தெரியுமா எவ்வளவு உடைக்கப்படுகிறோம் தெரியுமா ஒருவேளை என்னுடைய இருதயத்தை அப்படியே ஸ்கேன் பண்ணி ஆண்டவர் இந்த ஸ்கிரீன்ல போட்டு காட்டினார்னா தெரியும் இருதயம் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது அவ்வளவு ரத்தம் உள்ளுக்குள்ள அவ்வளவு வேதனை அவ்வளவு அவமானங்கள் அவ்வளவு நிந்தனைகள் அவ்வளவு எதிர்ப்புகள் அவ்வளவு பிரச்சனைகள் துரோகங்கள் எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு ஆண்டவருக்காக நிற்கிறோம் ஏன் தெரியுமா மேலே போகும்போது சொல்லணும் பிரயோஜனம் உள்ள ஊழியக்காரன் என்று சொல்லணும் ஆண்டவர் எனக்காக ஜீவன் கொடுத்தார் என்னை நம்பி ஊழியத்தை கொடுத்தார் நானா ஊழியத்துக்கு வரலமா ஐயா நானா ஊழியத்துக்கு வரல எத்தனை பேர் தீர்க்க தரிசனம் ஆண்டவர் நேரடியா என்னை கூப்பிட்டார் தினமும் பேசுவார் தினமும் பேசுவார் ஊழியத்திற்காக சந்தேகமே இல்லாமல் பேசுவார் அவ்வளவு தெளிவா பேசினார் அவர் கூப்பிட்டாரு என்னை நம்பி இந்த ஊழியத்தை கொடுத்தாரு இவனை கூப்பிட்டா இவன் இந்த ஊழியத்தை செய்வான் நம்பி கொடுத்தாரு அப்போ சின்ன அவமானம் வந்த உடனே சின்ன பிரச்சனை வந்த உடனே என் பேரை கெடுத்த உடனே என் பே என்னை பற்றி தவறா ஊரெல்லாம் பேசின உடனே நான் ஊழியத்தை விட்டுட்டு போனா யாருக்கும் அவமானம் யாருக்கு ஏமாற்றம் எனக்கா நான் எங்கேயாவது போய் தெருவில் உட்காந்து பிச்சை எடுத்து கூட என் வயிற்ற கழுவிப்பேன் இல்லை எங்கேயாவது போய் கூலி வேலை செஞ்சு கூட நான் என் வயிற்ற கழுவிப்பேன் கடையில் நூறு நூறு கிலோ மூட்டையை எடுத்துக்கிட்டு மூணு மாடி இப்போ உடம்ப பாதி உடம்பு தான் போயிருக்கும் எனக்கு வேலை வேலை செய்ய செய்ய ஐயோ முடியலப்பா ஊழியத்தில் வாழ விட மாட்டேன்றாங்க சாகம் விட மாட்டேன்றாங்க பேசாம எங்கேயாவது ஒரு வேலை பண்ண மளிகை கடையில் ராஜா மாதிரி ஏசியில் உட்காந்து வேலை செய்யற வேலை மாசம் இருபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு எனக்கு மனைவியும் கிடையாது கிடையாது அழகாக வச்சு ஜாலியா வாழ்ந்துட்டு போயிடலாமே ஆனால் எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னும் ஆண்டவருக்காக ஆண்டவருக்காக என்னை நம்பி கொடுத்தார் ஊழியத்தை என்னை நம்புகிறாரே ஆண்டவர் என்னை நம்பி கொடுத்து என்னோடய ஆத்துமாக்களுக்காக என்னை நிற்கணும் என் சபையை நீ பரிசுத்தப்படுத்தணும் என் ஜனங்களை பரலகத்துக்கு நேராக நடத்தணும் சொல்லி என்னையை நம்பி ஆண்டவர் ஊழியத்தை கொடுத்தார் ஊழியத்தில் மக்களை கொடுத்தார் பிள்ளைகளை கொடுத்தார் எத்தனையோ பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு சொல்லி பர்த்டேலாம் பார்த்தீங்கன்னா ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்குதுங்க அப்பா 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 அப்பான்னு சொல்லிட்டு அவ்வளோ குடும்பத்தைலாம் கொடுத்தாரு இவ்ளோ காரியங்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறாரே இந்த நேரம் நான் ஊழியத்தை விட்டுட்டு போயிட்டா அந்த வைர வைக்குது நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்களேன் அவமானப்படுத்தினாங்க கரெக்டா இல்லையா கரெக்டா இல்லையா ஹலோ கரெக்டா இல்லையா வேதனைப்படுத்தினாங்க கரெக்டா இல்லையா உடனே இயேசு விட்டுட்டு ஓடிட்டாரா ஓடிட்டாரா ஐயோ இந்த அவமானம் எனக்கு எதுக்குப்பா நான் தேவ குமாரன் நான் தான் சர்வ வல்லமே போய் காரி துப்புற ஏன் பிடிச்சி இழுக்கிற ஏன் முதுக அடிக்கிற இந்த அவமானம் எனக்கு எதுக்கு அவர் அழகா எஸ்கேப் ஆகி போயிருக்கலாம் போயிருக்கலாமா போயிருக்க கூடாதா சொல்லுங்க போயிருக்கலாமா போயிடக்கூடாதா போயிருக்கலாமா போயிடக்கூடாதா கூடாதா எல்லாத்தையும் தாங்கிட்டார் எதுக்கு தெரியுமா அவர் அதெல்லாம் சகிச்சு மரிச்சாதான் உங்களுக்கும் எனக்கும் பரலோக வாழ்வு அவர் அதை ஏற்றுக்கொண்டாதான் தேவனுடைய சித்தம் நிறைவேறும் அதற்காகத்தான் அவர் இறங்கி வந்தார் அதான் பழைய பாடல் அதை குறிச்சு அழகா இருக்கும் பாவத்தின் பாதகத்தின் முடிவினைப்பா பாவத்தின் நோரத்தை பாதகத்தின் முடிவினைப்பா பரிகா சச்சின்ன மம்சிலுவையில் பலியானேன் பாவி உனக்கா பலியானேன் பாவி உனக்காய் என்னை நேசிக்கிந்தாயா என்னை நேசிக்காயா கல்வாரிக் காட்சியை கண்ட பின்னும் மிசியாமல் இன்னும் நேசியாமல் இருப்பா பாவத்தின் பார் பாவத்தின் நகோரத்தை பாதக முடிவினை பார் பாவத்தின் நகோரத்தை பாதக முடி ாய் பரிகாசின்ன மம்சிலுற பாவி உனக்காய் என்னை நேசிக்காயா என்னை நேசிக்காயா காட்சியை கண்ட பின்னும் இருபா டேனியல் ஐயாவுக்கு ஆசை வந்துட்டுன்னு சொன்னாங்க என் பர்ச பாக்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் சரி நீங்களாம் என் ஃபேமிலின்னு சொல்லிட்டேன் அதனால நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் எப்போதுமே இந்த பின்னாடி ஸ்டாலில் யாராவது காணிக்க கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பில்லு கொடுப்பாங்க வாங்கியிருக்கீங்கல்ல அந்த புக்கெலாம் நான் எப்போவுமே பார்க்க மாட்டேன் ஒரே ஒரு மாதம் மட்டும் நான் கேட்டேன் அந்த புக்கெல்லாம் கொஞ்சம் கொடுங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன் கேட்டால் அந்த புக்கு டெய்லி புக்கு எல்லா என்னென்ன அக்கௌண்ட்ஸ்லாம் எழுதுறாங்களோ எல்லாத்தையும் கொண்டு வந்து என் டேபிளில் வச்சாங்க சரி பார்ப்போம் என்னதான் நடக்கு நீ பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த புக்கை திருப்பி பார்த்தா நீங்கள் நம்ப மாட்டீங்க நம்ம ஊழியத்துக்குன்னு காணிக்க கொடுக்கறதுக்கு ஒரு மாதம் முழுசு முப்பது நாளில் பத்து பேர் கூட இல்லை ஆனால் வெளியிருந்து பார்க்கறதுக்கு ஐயோ பெரிய ஊழியம் அவருக்கு கொட்டோ கொட்டு நீ பத்து பேர் கூட ஊழியத்துக்கு காசு கொடுக்குறேன் ஐயோ யாரும் நீங்க ஹேட்டாயிடக்கூடாது நீங்க ஃபேமிலி அதனால நான் உங்களுக்கு சொல்றேன் ஊழியத்துக்கு காணிக்க கொடுக்கிறதுக்கு பத்து பேர் கூட ரிசிப்டில் பேர் இல்லை ஆனால் ஐயாவுக்கு பண ஆசை வந்துட்டு அப்படின்றாங்க ஆவிக்குரிய தகப்பன் அப்படின்னு சொல்லுகிற பாஸ்டர் உங்க எல்லாருக்கும் தெரியும் ஜீவனேசன் பாஸ்டர் உங்களுக்கு தெரியும் ரெண்டு மூணு வருஷம் இருக்கும் நினைக்கிறேன் ஒரு நாள் அப்பாட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்பா எவ்வளோ காசு வச்சிருக்கேன்னு கேட்டார் நான் சிரிச்சுட்டேன் சும்மா சொல்லுப்பா எவ்வளோ காசு வச்சிருக்கிற அப்படின்னாரு பதிமூணு ரூபா இருக்குன்னே எவ்வளோ பதிமூணு ஆயிரமா கேட்டார் இல்லை வெறும் பதிமூணு ரூபா இருக்குன்னே அப்ப ஒரு காரியம் சொன்னாங்க சரி நீ உடம்பு சரியில்லப்பா ஹாஸ்பத்திரில படுத்துட்ட ஒரு பத்து நாள் நீ ஹாஸ்பத்திரியில் படுத்துட்டேன்னு வச்சுக்கிய சரி உங்கள் ஊழியத்தில் இருக்கிறவங்களாம் உன் மேலே உயிரை வச்சுருக்குறாங்க எல்லோரும் ஒன்றை வந்து பார்த்துப்பாங்க உனக்கு வரும்போது ஆப்பிள் வாங்கிட்டு வருவாங்க பூஸ்ட் வாங்கிட்டு வருவாங்க போன் வீட்டை வாங்கிட்டு வருவாங்க உனக்கு மனைவி இல்லை பிள்ளை இல்லை அதனால் ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு நாள் ஆஸ்பத்திரியில் இருந்து கூட உன்னைய கவனிச்சுப்பாங்க ஏன்னா உங்கள் ஊழியத்தில் அப்படி இருக்கிறாங்க நீ சொல்கிற கொஞ்சம் கவனிச்சுப்பாங்க ஆனால் பத்து நாள் முடிஞ்சு ஹாஸ்பிட்டலில் பில்லு வரும்போது பில்ல வாங்கிட்டதான் கொண்டு வந்து கொடுப்பாங்க என்ன டைட்டு தான் என்னையா ஆண்டவர் இது வரைக்கும் ஆஸ்பத்திரியில படுக்க வைக்கலையோ என்னமோ தெரியல பில் வந்துச்சுன்னா ஓண்டதாப்பா கொடுப்பாங்க ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச பில் வரும் தான் கொடுப்பாங்க அவர் அதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் சொன்னாரு அதெல்லாம் நான் மைக்கில் சொல்ல விரும்பல யாரும் உனக்கு லோன் போட்டு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்க மாட்டாங்க யாரும் உனக்கு கடன் வாங்கி ஐயோ எங்க அண்ணனாச்சே எங்க அப்பாவாச்சே எங்க அங்கிளாச்சே எங்க ஐயாவாச்சே யாரும் ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்ச ரூபா கொடுக்க மாட்டாங்க நீ தான் நீதான் காசு கொடுக்கணும் நீ எவ்வளோ காசு வச்சிருக்க நீ இப்படி இருக்க கூடாது நான் சொன்னேன் ஊழியத்துக்கு பத்தமாட்டேனு கையில வர்ற காணிக்க எல்லாத்தையும் ஊழியத்தில் எல்லாத்துலேயும் ஊழியத்தில் தான் போடுறேன்ப்பா நீ ரொம்ப தப்பு பண்ணுறப்பா மலர் அவங்க அப்பா ரொம்ப வயசானவங்க ஈசியில ரொம்ப முக்கியமான இடத்துல இருந்து நிறைய ஊழியக்காரங்களை பார்த்தவங்க அவங்கள பார்க்கும்போதும் ரொம்ப உரிமையா பேசுவாங்க எவ்வளவு தம்பி வச்சிருக்க காசு நீ இப்படி இருக்க கூடாது இது சரியில்லப்பா உன் கையில வர்ற காணிக்கை அது கத்தர் உனக்கு கொடுக்குறது ஆனா ஒரு சிலர் ஊழியத்துக்கு நீ சொல்லி கொடுப்பாங்க அது ஊழியத்துக்கு உன் கையில வர்ற காணிக்கை உனக்கு உனக்குரியது அது நீ வெளியில மீட்டிங் பேச போற நீ மூணு நாள் கத்தற அங்க காணிக்க கொடுக்குறாங்க அது யாரு அது யாருக்கு இனி பார்க்குறதுக்கு ரெண்டு பேர் வராங்க அப்ப நான் ஊழியத்துல இருந்து காசு எடுத்து அவங்களுக்கு செலவு பண்ண முடியாது ஏன் பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து அவங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்கணும் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் அது என்னுடைய கடமை அதை செய்யறதுக்கு எனக்கு காசு வேணுமே ஊழியத்துலேருந்து இருந்து வர்ற காசு நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு அவரும் சாட்சி சொல்லியிருக்கிறார் இதெல்லாம் வச்சு பாஸ்ட் அப்பா அப்பாண்ட்ட கேட்டாங்க நீ இப்படி இருந்தா சரியில்லைப்பா சரி கிடையாது அப்படின்ட்டு வேற எல்லாம் கேட்டாங்க எல்லாத்தையும் மைக்கில் சொன்னா அது நல்லது இல்ல நானும் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு வரேன் இது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் எல்லாத்தையும் மைக்கில் பேசிடுவேன் இப்போ பேச முடியல கொஞ்சம் வளர்றோம் அதனால் பேச முடியல அப்படி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க ஊழியத்தை இப்படி தான் செய்யணும் இப்படி தான் இருக்கணும் ஊழியத்துக்கு நீ பணம் ஊழியத்துக்கு உனக்கு நீ பணம் உனக்கு உனக்கு செலவு இருக்க சரி ஒரு ஒரு ஷேர்ட் ஒன்று எடுக்கணும் நீ யார்கிட்ட போய் கேட்ப இப்போ இந்த வாரம் திங்கக்கிழமை எங்கள் தாய் மாமா ஒய்ஃப் இறந்துட்டாங்க எங்கள் அத்தை தாய் மாமா ஒய்ஃப் எங்கள் அம்மா கூட தான் நாலாவது அண்ணன் ஒய்ஃப் ரொம்ப பாசமாக இருப்பாங்க ஏன்ட்டு அடிக்கடி பேசுகிறவங்க அவங்க தான் இறந்துட்டாங்க ஊருக்கு போகணும் பத்தாயிரம் ரூபாய் செலவாச்சு யார் கொடுப்பா ஊழியத்துலேருந்து எடுக்க முடியுமா ஹலோ என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறீங்க உங்ககிட்ட கேட்கலம்மா உங்கள் பர்ஸில் கை வைக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க கேட்கல ஊழியத்துலேருந்து பத்தாயிர ரூபாய் எடுத்தா என்ன சொல்லுவாங்க அக்கௌண்டில் இடிக்குமா இடிக்காதா ஊழிய காசை சாப்பிட்டாட்டி சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்போ என் கையில் காசு இருந்தால் தானே நான் செய்ய முடியும் ஆனால் சொல்லிட்டாங்க டேனியல் ஐயாவுக்கு பண ஆசை வந்துட்டு எப்படி இருக்கும் பாருங்க இதெல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அவங்க கிட்ட சிரிக்கிறோம் திரும்ப அவங்க சொன்னது எனக்கு தெரியணும் அவங்களுக்கே தெரியாது இப்படி சொன்னது எனக்கு தெரியும் அவங்களுக்கு தெரியாது ஆனா அவங்க கிட்ட சிரிக்கிறேன் ஏன்னா அந்த ஆத்மா நரகம் போயிடக்கூடாது அதான ஊழியம் நன்மை செய்து பாடு அனுபவிக்கும் போது பொறுமையோடு சகித்துக் கொள்ள வேண்டும் இது அழைக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசிக்கும் உள்ளது ஆண்டவர் மேல இருக்கிற வைராக்கியம் எவ்வளவு சொன்னாலும் பரவாயில்ல எவ்வளவு பேசினாலும் பரவாயில்லை எவ்வளவு ஏசினாலும் பரவாயில்லை எவ்வளவு நொறுக்கினாலும் பரவாயில்லை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டதை நான் நிறைவேற்றணும் கர்த்தர் என்னை நம்பி தந்திருக்கிற பொறுப்பை நான் நிறைவேற்றி ஆகணும் கட்டாயமா ஊருக்கு ஒரே ஒரு பிரதர் பண்ணி கேட்டார் காசு இருக்கா உங்ககிட்ட என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு நான் தரையா எப்படியா போவீங்க ஊருக்கு இல்ல பிரதர் என்கிட்ட இருக்கு நான் போயிட்டு வரேன் ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டணும் நீங்களும் நானும் கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுறோன்னு வைங்கள கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராக ஒரு இடத்துல கூட நெஞ்சு நிமித்தி சொல்றேமா எங்க அப்பாவை பக்கத்துல வச்சுக்கிட்டு சொல்றேன் என்னை ஊழியத்துக்கு அழைச்ச என்னுடைய தேவனை என் பக்கத்துல வலது பர்சத்துல வச்சுக்கிட்டு சொல்றேன் ஒரு இடத்துல கூட என்ன வெட்கப்படுறதுக்கு ஆண்டவர் விட்டவே இல்லை தெரியுமா எல்லா இடங்களையும் என்னைய கம்பீரமாக நிக்க வச்சிருக்கிறார் போற்றுகிறவர்கள் போற்றுகிறார்கள் தூற்றுகிறவர்கள் தூற்றுகிறார்கள் ஆனா நீ என்னுடையவன் என்று சொல்லியனை நிறுத்தி வைத்திருக்கிறார் காரணம் என்ன அவருக்காக பாராட்டுகிற வைராக்கியம் வைராக்கியம் பாராட்டணும் ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டணும் இயேசுவை பாருங்க அந்த தேவாலயத்துக்கு போகிறார் உங்களுக்கு தெரியும் புறா வித்துக்கிட்டு இருந்தாங்க காசுக்காருடைய பலகு இருந்தது எல்லாம் இருந்தது எல்லாத்தையும் கவுத்தா

இது ஜெப ஆலயம் இது கர்த்தரை ஆராதிக்கிறதுக்காக கூடி இருக்கிற இடம் இங்கே அசுத்தர்கள் வர முடியாது அப்படியே வந்தால் நான் சவுக்கை எடுக்கவும் தயங்க மாட்டேன் ஆண்டவருடைய ஆலயத்தின் மேலே இருந்த வைராக்கிய இயேசுவுக்கு அடிச்சு நொறுக்கிட்டார் உங்களுக்கு ஆண்டவர் மேல வைராக்கியம் தான் உங்க பிள்ளை கை காலை உடைச்சிருப்பீங்க இன்னைக்கும் இன்னைக்கு நீங்களே சொல்றீங்க என் பிள்ளை நான் சொல்றதை கேட்க மாட்டேன்னு சொல்றீங்க இல்லை அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா இயேசு மேல உங்களுக்கு வைராக்கியம் இல்ல பிரதர் சிஸ்டர் உங்களுக்கு இயேசு மேல வைராக்கியம் இல்ல உங்களுக்கு கர்த்தர் மேல வைராக்கியம் இருந்தா அந்த கர்த்தரை விட உங்க பிள்ளை உங்களுக்கு பெருசா தெரியாது என் ஆண்டவர் எனக்கு தெரியவர் என் ஆண்டவருக்காக எதை வேணாலும் செய்வேன் என் பிள்ளையை வெட்டி போடுறது கூட நான் தயங்க மாட்டேன் எனக்கு கர்த்தர் முக்கியம் உங்களுக்கு இருக்கா அடிக்கடி முன்னாடிலாம் இப்போ ஆஃபீஸே ரொம்ப நான் வர்றது இல்லை ஆரம்ப காலங்களில் ஊழியங்கள்லாம் கம்மி இல்லையா அப்போ ஆஃபீஸில் உட்காந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் அடிக்கடி சொல்வேன் கிளாடி தான் அடிக்கடி சொல்லுவேன் இப்போ வந்து ஆண்டவர் வந்து கத்தியால் குத்துனா உங்களை குத்திட்டு நான் போயிட்டே இருப்பேன் அப்படிமே நீங்கள் சகோதரி இத்தனை வருஷம் கூட்டிருக்கீங்க இவ்வளோ உதவி செஞ்சிருக்கீங்க அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் கத்தர் சொல்லிவிட்டு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன் இப்போ ஆண்டவர் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு நீ போப்பா இமயமலைக்கு போப்பா இல்ல காஷ்மீருக்கு போ இல்ல பீகாருக்கு போன்னு சொன்னா அப்படியே விட்டுட்டு போனுக்கு நீ எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே உடுத்த துணியோட நான் கிளம்பிடுவேன் ஏன்னா எனக்கு கர்த்தர் முக்கியம் அவர் ஒருத்தர் தான் முக்கியம் அவருக்காக என்ன வேணாலும் நான் செய்வேன் எதை வேண்டுமானாலும் செய்வேன் பரிசுத்தப்படுத்தோன்னா சாட்டை எடுக்கிறதுக்கும் தயங்க மாட்டேன் உங்களுக்கு இருக்கா ஏன் ஆண்டவர் ஊழியக்காரன வச்சிருக்காரு நீ இப்ப புரியுதா ஏன் என்னை நம்பி உங்களெல்லாம் வர வச்சிருக்கிறான் நீ புரியுதா இவ்வளவு காரியங்கள் ஏன் கர்த்தர் கத்தர் கொடுத்திருக்கிறான் உங்களுக்கு விளங்குதா சாதாரணம் கிடையாது கத்தருக்காக வைராக்கியம் பாராட்டணும் சிறகுகள் மீட்டிங் ரெண்டே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாச்சு இன்னைக்கு நான் கர்த்தருக்கு மகிமையா சொல்றேன் சாட்சியா சொல்றேன் ரெண்டே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாச்சு ஒரு ரூபா கூட கடன் கிடையாது தெரியுமா கர்த்தர் மகிமையாய் வெற்றி சிறந்தார் ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டும் போது கர்த்தர் செய்கிறான் ஆண்டவர் செய்வார் எதை வேண்டுமானாலும் செய்வார் ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டணும் அது தாவிதுக்கு இருந்துச்சு தாவிதுக்கு இருந்துச்சு இன்னைக்கு நாலு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்த உடனே இயேசு விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நீங்க காமெடி பண்ணிட்டு அப்படி போயிடுறீங்கல்ல ஆண்டவருடைய பிள்ளை நான் கர்த்தருடைய வந்து வைராக்கியம் பாராட்டுறீங்களா அதான் வசனம் சொல்லுது திருடனை காணும் போது திருடனோடு ஒருமித்து போகிறாய் இங்க வந்தா இங்க பரிசுத்தவானோடு ஒருமித்து போகிறாய் இப்படி இருந்தா நீ நாரி போயிருவே வசனம் சொல்லுது பிள்ளை அது உறவினர்களா இருந்தாலும் சரி எனக்கு எஜமானா இருந்தாலும் எனக்கு வேலை கொடுக்கிற எஜமானா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி நான் தேவனுக்காக வைத்திருக்கிற வைராக்கியத்தை ஒரு இடத்துல கூட விட்டு கொடுக்க கூடாது அப்படி இருந்தால் கர்த்தர் நம்மை விட்டு கொடுக்காமல் இருப்பார் ஆமேன்னு சொல்லுங்க அப்பதான் பாட்டு பாட முடியும் என்னை விட்டு கொடுக்காதவர் என்னை நடத்துவர் என்னை பாதுகாத்தவர் என்னை சரிசு என்னை விட்டு கொடுக்காதவர் என்னை நடத்துகின்றவர் என்னை பாதுகாப்பவர் என்னை சரிசு